அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை அதிபத்த நாயனார் அருளால் எல்லா மாநிலங்கள், மாவட்டங்கள், நாடு விட்டு நாடு போகிறது மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த வலை வந்துட்டு இரண்டு விரல் நுழையக்கூடிய வலை, பதினஞ்சு உள்கவர் கொண்டது. பழனி தங்கவேல் என்றவருக்கு திருவண்ணாமலை வந்து இந்த வலை போகுது. ஐயா வந்து முழு பணத்தையுமே எனக்கு கொடுத்துட்டாரு. நான் இரநூறுவா தான் கொடுக்க சொன்னேன் முன் பணமாக. ஆனால் அவர் கேட்காம எனக்கு அனைத்து எல்லா பணத்தையும் கொடுத்துட்டாரு. இருந்தாலும் கொஞ்சம் நேர காலங்கள் ஆகும் ஐயான்னு சொன்னேன். அவர் எல்லாத்துக்குமே பொறுத்து பொறுமை காத்து இப்போ அவருக்கு அந்த வலைமே போகுது. ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ இந்த வலையை பாருங்கள், இந்த வெள்ளை கலர் இருக்கக்கூடிய வலையை பாருங்கள். இந்த வலை வந்துட்டு பச்சை கலரில் இருந்தது. ஆக்சுவலாக நூல் வந்து கட்டை விரல் சைஸ் நூல் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இரண்டு விரல் போகிற மாதிரி இரண்டாம் நம் மூன்றாவது நம்பரில் இந்த வலை கொடுத்துருக்கோம். நல்லா நைஸாக இருக்கும். மீனுமே கையில் பிடிக்கிறதுக்கு வலை வந்து தோதுவாக இருக்கும். இவர் பழனி சன்னா பச்சையப்பன் என்பவருக்கு இதுவுமே திருவண்ணாமலை மாவட்டம் தான் போகுது. ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம திருவண்ணாமலைக்கு போகலனாலும் நம்ம கையால் மேக் பண்ண இந்த வலை வந்து திருவண்ணாமலையை போய் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப அளவு கடந்த ஹாப்பியாக இருக்குது, மகிழ்ச்சியாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா கடவுள் வந்துட்டு நம்ம ஒரு நேர்மையாகவும் அழகாகவும் நம்ம வந்துட்டு நல்ல எண்ணங்களோடு செயல்பட்டோம் அப்படின்னாக்கா நம்ம பொருள் வந்து எல்லா இடத்துக்கும் போகும் அப்படின்றத நான் உணர்ந்தேன். நம்ம வந்து ஒரு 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 செயல்பாடை வந்து இறை மீது பற்று வச்சு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை உயரும் என்பதையுமே நான் உணர்ந்தேன். இதனால தான் நான் அதிபத்த நாயனாரை வழிபட்டுட்டு இருக்கேன். அதிபத்த நாயனாருடைய வழிகாட்டுதல் பேரில் நான் யாரை அடையணும் அப்படின்றதுக்கு இந்த வழி வந்துட்டு இந்த வலை வந்துட்டு எனக்கு வழிகாட்டுதலாக இருக்குது. வறுமை இல்லாமல் என்னை கொண்டு போகிறதுக்குமே இந்த வலையை வந்துட்டு நான் நேசிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. இந்த பச்சை கலர் வலை வந்து பாருங்கள், இது வந்து ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்னாடி வந்த வலை தான் இது கொடுத்த வலை. இது வந்து இப்போது நமக்கு சர்வீஸ், அதாவது ரிப்பேர் பண்ணுறதுக்காக வந்தது, பழுது நீக்கி தர்றதுக்காக வந்தது. யார் அப்படின்னாக்கா சூர்யா என்பவர் வந்து தேனி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அனுப்புனாப்புல. இதோடைய பதிவு நான் கொடுத்துருப்பேன். கட்டை விரல் சைஸ் இந்த வலை, ஒரு வலையை மட்டும் கட்டை விரல் சைஸ் ஆகும், ஒரு வலை ஒரு வலையை வந்து இரண்டு விரல் சைஸ்லையும் கொடுத்தாச்சு. ஏன்னா இதில் வந்து பெரிய பெரிய மீன்கள் பிடிக்கலாம், தாங்கக்கூடியது. இதில் ஓரளவுக்கு திட்டமான மீன்களும் இதில் கிடைக்கும், பெருசுமே கிடைக்கும். வலையை கிழிக்காம கிழிச்சிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி நாற்பது எம்எம் திக்னஸில் இதை கொடுத்தோம். இதுக்குள்ளே பாருங்கள், உள்கயிறுலாம் வந்துட்டு அறுத்துக்கிடுச்சு அப்படின்னு சொன்னாப்புல. இப்போ நம்ம நம்மளாம் கையால் முறுக்கக்கூடிய நம்ம முறுக்கு கயிறு வந்துட்டு நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ஸோ பதினஞ்சு முறுக்கு கயிறு உள்ளே வந்திருக்கும். இதுலையுமே வந்துட்டு முறுக்கு கயிறு நல்லா இருந்தது. அதனால் நம்ம இதில் வந்துட்டு உள்கயிறு வந்து நம்ம மாற்றலை, சூளக்கயிறை மாற்றலை. ஆனால் கை கயிறு வந்து புது கயிறாக நம்ம கொடுத்துருக்கோம். பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதில் ரெண்டுத்துக்குமே வந்து நம்ம கை கயிறு வந்து புது கயிறு கொடுத்துருக்கோம், உங்களுக்கே தெரியும். ஸோ நம்ம ரிங்கை பற்றி தான் உங்களுக்கு தெரியும். நம்ம ரிங்கை வந்து இதுக்காகவே நம்ம வந்துட்டு மேக் பண்ணுறோம். இதை இந்த வலை அனுப்பியே குறைஞ்சது ஒரு மூன்று நான்கு மூன்று வருடங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இந்த ரிங் எப்படி இருக்கும் பாருங்கள், அப்படியே இருக்கும். பத்து வருடங்கள் கழித்தாலும் இந்த ரிங்கை வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது, துரு பிடிக்கிறதுமே பண்ணாது. ஸோ இதுக்காகவே நான் வந்துட்டு ஒரு ஒரு பாஞ்சு நிமிடம் வந்துட்டு இந்த ரிங்குக்காக நான் வந்து செலவு செய்கிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சியாக மகிழ்ச்சி கொள்கிறேன். ஸோ இந்த இதுக்கு ரெண்டு வலைக்குமே கைக்கு ஒரு புதுசாக மாற்றிட்டாச்சு. ஸோ இந்த வலை வந்துட்டு வெள்ளை வலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூலில் இருந்தது, கட்டை விரல் சைஸு, கையில் அணைக்க முடியல அப்படின்னு சொன்னதுனால அந்த வலையை வந்து நான் இப்போ கையில் அணைக்கிற மாதிரி வந்து நம்ம திக்னஸில் கொஞ்சம் கம்மியான திக்னஸில் கொடுத்துருக்கேன். வலை எல்லாமே வந்துட்டு நாலு கிலோவுக்கு மேலே தான். இந்த நடுமத்தில் இருக்கக்கூடிய வலை வந்து தான் ஐந்தரை கிலோ வரும். ஏன்னா இது பெரிய பெரிய மீன்கள் பிடிக்கக்கூடிய வலை. அதுவும் இந்த மழை காலங்களில் பத்துலேருந்து பதினைந்து கிலோ மீன்கள் கூட இதில் எடுக்கலாம். ஸோ நானுமே பிடிச்சி வருமானம் பார்த்தேன். ஒரு இரண்டு நாள் எனக்கு ரெஸ்ட்டு விட்டு நான் பதிவிலுமே சொல்லியிருப்பேன், நிறைய இடர்பாடுகள்லாம் சந்தித்தேன், நிறைய மக்களை வந்து சந்தித்தேன், நிறைய நல்ல மக்களையும் சந்தித்தேன், நிறைய கெட்ட மக்களையும் சந்தித்தேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. ஸோ அதே மாதிரி தான் வருமானமும் பார்க்கறதுக்கு எனக்கு வந்து இது உதவிகரமாக இருந்தது. என்னோடய மனைவி எனக்கு வந்துட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இதை நான் டீச் பண்ணும்போது ஒரு ஆர்வம் இல்லாமல் இருந்தாங்க. அப்புறம் ஆர்வத்தோடு இப்போ எனக்கு வந்து இதை கூட இருந்து ஒத்துழைக்கிறாங்க. ஸோ நீங்களும் உங்களுடைய மனைவி உங்களுக்கு உதவி பண்ணுற மாதிரி நீங்கள் நடந்துக்குங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை வந்து மேன்மை பெறும். ஸோ இரு துருவங்களும் இரு பேருமே நீங்கள் இருந்து இரு நாடி மாதிரி, அதாவது சூரிய நாடி சந்திர நாடி மாதிரி நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா தான் ஸோ உங்களுடைய வாழ்க்கை வந்து நிறைவு கொள்ளும். ஸோ எப்படின்னு பாருங்கள். இது எல்லாமே வந்துட்டு நம்மளே மேக் பண்ண வலை தான். இதில் வந்து கொஞ்சம் ஈயம் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கே தெரியும், புது ஈயம் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். கட் பண்ணி தான் இணைச்சிருக்கேன். ஸோ வெயிட் கம்மியாக இருக்குது ஐயா, கொஞ்சம் கூட ஆட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுவுமே வந்து பழைய வலை தான். அதனால் வந்துட்டு ஈயெல்லாம் தேஞ்சிருக்கும், உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் இது வந்து நம்ம அப்படியே நம்ம என்ன பண்ணிட்டோம், மேக் பண்ணியாச்சு. வெயிட்டுமே ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஏன்னா இதில் ஈயம் ஆட் பண்ணாததுக்கு காரணம்னா ஏற்கனவே ஈயம் இருந்தது வெயிட்டாக இருந்ததுனால இந்த கண்ணியுமே வந்து கொஞ்சம் நைஸான கண்ணின்றதுனால நம்ம ரொம்ப வெயிட் ஆட் பண்ணோம்னா முடி வந்து கக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். ஸோ இந்த வலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நான் கீழே வந்து திக்னஸாகவே போட்டிருப்பேன், கண்ணிக்கு ஏற்ற போலயே நான் வந்து மேக் பண்ணியிருப்பேன். இதை பார்த்தா தெரியும். ஸோ இது வந்து இரண்டு விரல் நுழையக்கூடியதுன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதே மாதிரி வெள்ளடி, அதாவது இந்த வெள்ளடின்றது வந்து சேரடின்றது வந்து நம்ம இந்த கண்ணிக்கு இருக்கிற மாதிரி தான் போடணும். நம்ம ரெடிமேடெல்லாம் வாங்கிட்டு வந்து போட மாட்டேன். ஏன்னா இது இதில் தான் என்னுடைய முழு ப சக்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, முழு எனர்ஜியை நான் இதில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன், ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். காரணம் என்ன அப்படின்னா இந்த வெள்ளடி நம்ம மேக் பண்ணும்போது இதுதான் வந்து அவங்களுக்கு வருமானத்தை கொடுக்கறதுக்கு இது நிறைய வேலைகளை செய்யும். ஸோ அதனால் இதில் வந்துட்டு என்னுடைய முழு உழைப்பு இதில் வந்து செலுத்தியிருக்கேன். என்ன ஒரு மகிழ்ச்சி அப்படின்னா, நீங்கள் எந்த ஒரு தொழில் செய்தாலும் அதை நேர்மையாகவும் நம்பிக்கையாகவும் செய்யுங்க. ஏன்னா தொழிலை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை ரொம்ப அவசியம். நம்மக்கிட்ட பணம் கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக வாங்கி வாங்கி நம்ம அக்கௌண்ட்டில் வச்சுக்கிட்டு பொருள் செய்து தரல அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களுடைய தொழில் வந்து வளர்ச்சி அடையாது. நீங்கள் நான் கற்றுக்கிட்ட நிறைய விஷயங்கள் என்ன அப்படின்னா, நம்ம நம்பிக்கையாக இருந்தோம் அப்படின்னா நம்மளை நிறைய பேர் ஏமாற்றுவாங்க தான். நம்மளை வந்துட்டு ஐநூறு அப்புறம் தரேன் சார், ஆயிரம் அப்புறம் சார் சார் சொல்லுவாங்க தான். பட் இருந்தாலும் நல்ல மனிதர்களை நம்ம ஒரு விதத்தில் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். ஸோ நான் யோகாவில் நான் மற்றவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறதுக்கு, இல்லை ஒரு மாணவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறதுக்கு இதுவுமே எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுதல் தான் சொல்லுவேன். காரணம்னா இந்த பொருளை நான் அனுப்பும் பொழுது நான் சந்திக்கக்கூடிய மனிதர்கள், இந்த பொருளை எடுத்துக்கிட்டு நான் போய் பயன்படுத்தும் போது நான் சந்திக்கக்கூடிய மனிதர்கள்கிட்டேருந்து வரக்கூடிய அந்த வார்த்தைகள்லாம் இருக்கு இல்லையா, அதில் நல்லது கெட்டதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை தான் நான் வந்துட்டு இன்றைக்கி என்னுடைய மாணவர்களுக்கு சொல்லித்தரேன். வாழ்க்கையில் இதை எல்லாத்தையுமே நம்ம கடந்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய வாழ்க்கை நிறைவு பெறும். நம்ம என்ன எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தோம், ஸோ எதற்காக நம்ம வந்து இந்த உலகத்தை விட்டு போக போகிறோன்றதை புரிய வைக்கும். நீங்கள் தொழில் செய்தாலும் சரி, நீங்கள் வேறு ஏதாவது நீங்கள் நல்ல விஷயங்கள் செய்தாலுமே உங்களுக்கு உதாரணங்களுக்கு ஒவ்வொரு செயல்பாடுங்களுக்கும் நீங்கள் நடந்தக்கூடிய நடவடிக்கைகளும் உங்களுக்கு அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவே இருக்கும். ஸோ இந்த தொழிலில் நான் என்னை இரையாக பார்க்கும்பொழுது நிறைய மனிதர்களை சந்திக்கும் பொழுது நான் நிறைய கற்றுக்கிட்டேன். ஸோ அதை தான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். சொல்லுவாங்க இல்லையா, தியானம் என் தியானம் பண்ணோம்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் இல்லையா. நான் வந்து தியானம் எனக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் செய்யக்கூடிய தொழில் மீது பற்று வச்சு நான் அதை நம்பிக்கையை அழகாக செய்யும் பொழுது எனக்கு இதுவே தியானமாக நினைக்கிறேன். இதை தான் நான் மெடிடேஷன் சொல்லுவேன். என்னை ஒரு ஆசிரியர் கேட்டாங்க, நீங்கள் எவ்வளவு நேரம் சார் மெடிடேட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாங்க. குறைஞ்சது நான் வந்து ஒரு ஐந்துலேருந்து பத்து மணி நேரம் நான் மெடிடேட் பண்ணுவேன் மேடம்னு சொன்னேன். அது என்ன காரணம் அப்படின்னா, இதுதான் நான் செய்யக்கூடிய வீச்சு வலையை உட்காந்து நான் செய்கிறேன் பாருங்கள், அதை அழகாக உட்காந்து செய்கிறேன் இல்லையா, அதுதான் எனக்கு பொறுத்த வரைக்கும் தியானம். ஏன்னா சும்மா நம்ம உட்காந்துட்டு தியானம் பண்ணிட்டா யார் நமக்கு பணம் கொடுப்பா, யார் நம்மளுடைய குடும்பத்தை நடத்துவா, யார் நம்மளை வழி நடத்துவான்றதை உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் மெடிடேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தியானம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை அழகாக செய்யுங்க, அது மேலே பற்று வைங்க, அமைதியாக பொறுமையாக செய்ய கற்றுக்குங்க. உங்களுடைய வாழ்க்கை நிறைவு பெறும், மேன்மை அடையும், ரொம்ப மகிழ்ச்சியாகவுமே இருப்பீங்க. வாழ்க யோகம், யோகம் விளையாட்டம். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். முடிஞ்சால் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலையை பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஆற்றுல இருக்கக்கூடிய மண்ணை அப்புறப்படுத்தாமல் இருக்கிறதுக்கும் முயற்சி பண்ணிங்க. அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.
வாழ்க ராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
வாழ்க ராம்.
ம் ம் ஓகே, சூப்பர். ம்.